அதான் நம்ம வாழ்க்கையை எட்டு எட்டா பிரிச்சாலும் அந்த எட்டுக்குள்ள ஒரு ஏழரை ஒளிஞ்சுன்னு இருக்கும். அந்த ஏழரை யார் தெரியுமா?
தமிழ்நாட்டுல ரூபாயை குறிப்பிடுற விதத்துல தமிழ்ல ரூண்டு போட்டா உங்களுக்கு எல்லாம் ஏன் எரியுது? அப்படி உங்களுக்கு எல்லாம் எரியுது அப்படின்னா தெரியட்டும், எரிஞ்சு போட்டோம்.
இனிமே இந்த ஊர்ல ஒருத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா.
ரூபாய் குறியீட்டுல பயன்படுத்தப்பட்ட தேவநாகரி எழுத்தை அதை மறுத்து ரூ அப்படிங்கிற தமிழ் எழுத்தை பயன்படுத்துறதா தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மார்ச் பதிமூணாம் தேதி அறிவிச்சிருந்தாரு. அவ்வளவுதான், மொத்த சங்கிகளும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியா மீடியால பேசுங்க.
ரூபாய் ஆயிரம் போடலாம், அது சிம்பிள் கிடையாது. ரூபாயினுடைய ஆரம்ப வார்த்தை.
ஸ்டாப். பெரிய அபூர்வ சகோதரர் அப்பு கமலே.
ரூபாய் சிம்பிளைய நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வெறும் ரூம் ஒரு வார்த்தையை போடக்கூடாது. அதாவது சிம்பிள் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன், அது அனுமதி இல்லை.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாத பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ரூபாய் குறியீடு மாற்றத்துக்கு நம்ம மத்திய நிதியமைச்சர் அம்மையார் nirmala sitharaman கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க.
அதான் சிவகாமி, சிவகாமி எங்க அத்தா இருக்க, எங்க அத்தா இருக்க தங்கமே.
அம்மையார் நிம்மி மாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். ஏதுங்கம்மா நீங்க சொன்ன தேசிய சின்னத்தை நீங்களே இப்படி போட்டு வச்சிருக்கீங்களே?
அடி பாவி மகளே, அடி கிறுக்கு சிறுக்கி கிறுக்கு சிறுக்கி.
தேவநாகரி எழுத்த முதல்ல கொண்டு வந்த பெரும பெருந்தகையாரு. நீங்க கேள்வி கேட்டீங்க, அண்ணன் பதில் சொன்னல.
நல்லா சரி.
இந்த எழுத்தை சேலத்தை சேர்ந்த ஒரு தம்பி, அது தெரியுது, வடமொழி எழுத்து இந்தி, அதை செயல்படுத்தின பெருமகன் யார்?
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள், அப்படிதானே? இப்ப அதை மாத்தி ரூபாயை மாத்த ரூ ரூபாய் அப்படின்னு தான் நம்ம அதை பயன்படுத்திருக்கோம்.
தமிழ்நாட்டுல ரூபாயை குறிப்பிடுற விதத்துல தமிழ்ல ரூண்டு போட்டா உங்களுக்கு எல்லாம் ஏன் எரியுது?
அதை ரூன்னு மாத்திட்டதுனால என்ன என்ன தமிழ் இந்தி ஒளிஞ்சு தமிழ் மீண்டுருச்சா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.